இதோட பேர் வந்து அகப்பை. நாம் இதை வந்து அலப்பை அப்படின்னு பேச்சு வழக்கில் சொல்கிறோம். இது கரண்டி வந்து வர்றதுக்கு முன்னாடி நம் முன்னோர்கள் வந்து இதான் கரண்டியாக பயன்படுத்திக்கிறாங்க. இதை எப்படி செய்யணும் அப்படின்னா, இது செய்யறதுக்கு வேறு எதுவும் இல்லை, ஒரு கொட்டாங்குச்சி இருந்தால் போதும். ஒரு கொட்டாங்குச்சி, அப்புறம் ஒரு மூங்கில் குச்சி, இது ரெண்டு இருந்தாவே போதும், இந்த அகப்பையை நம்ம செய்யலாம். இந்த அகப்பை எப்படி செய்கிறது அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி ஒரு கொட்டாங்குச்சி எடுத்துக்கணும். அது எந்த மாதிரி கொட்டாங்குச்சி இருக்கணும், அந்த பக்கம் 3 இது ஹோல்ஸ் வரும் பார்த்தீங்களா, அந்த பக்கம் இருக்கிற கொட்டாங்குச்சி இருக்கணும். மேல் பக்கம் வர்ற கொட்டாங்குச்சி எடுக்கக்கூடாது. அப்படி வாங்க, இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் அந்த வீடியோவில். ஹோல்ஸில் ஒரு பக்கம் இப்படி ஹோல்ஸ் போட்டுக்கிறோம். இந்த ஹோல்ஸுக்கு ஆப்போசிட்டில் இந்த இடத்துல வந்து நம்ம வந்து ஒரு ஆணி வச்சு ஹோல்ஸ் போட்டுக்கலாம். ஆணியோ அப்படி இல்லைன்னா ட்ரில்லிங் மிஷின் அந்த மாதிரி இருந்தாலே ஹோல்ஸ் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஆணி வச்சு மெதுவாக போடணும், இல்லை உடஞ்சிரும். இப்படி போட்டணும். இந்த அலப்பிக்கு என்ன பண்ணிட்டோம், இப்போ ஒரு ஆணி எடுத்து இந்த மாதிரி ஒரு வட்டமாக ஒரு ஹோல்ஸ் போட்டோம், ஒரு ஓட்டங்க போட்டோம். திருப்ப இந்த பக்கம் இருக்கிற ஓட்டை இது இருக்கிறது இங்கே இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணிட்டோம். இப்போ என்ன பண்ணோம், அந்த மேலே இருக்கிற அந்த முடி மாதிரி இருக்கிறத இது வந்து இந்த நார் இதுங்கெல்லாம் வந்து இப்படி சுத்தம் பண்ணிடணும். இது ஒரு கத்தியே வச்சு சுத்தம் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு சீட்டை வச்சு தேய்ச்சா இன்னும் சுத்தமாயிடும். இப்போ வந்து என்ன பண்ணுறோன்னா, இந்த கொட்டாங்குச்சியை இப்போ சுத்தமாக தேய்ச்சி எடுத்துட்டோம், இல்லை சுத்தமாகிடுச்சு. அடுத்து இப்போ ஒரு குச்சி வச்சு இப்போ பார்க்க போகிறோம், எந்த எவ்வளோ இது வருது அப்படின்னு. இது பார்த்தா இந்த அலப்பைக்கு பார்த்தீங்கன்னா இந்த குச்சி வந்து ரொம்ப நீளமாக இருக்குது. இவ்வளோ தேவையில்ல, கொஞ்சம் இதோட கட் பண்ணிக்கலாம். அடுத்தது என்ன பண்ணுறோம், ஒரு பக்கம் தேவையில்லாத லென்த்தாக இருந்த குச்சி வெட்டி எடுத்துட்டோம். அடுத்த பக்கம் இதில் இப்படி மாட்டுறதுக்காக கொஞ்சம் இதை ஷார்ப் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி இப்படி கொஞ்சம் கொஞ்சம் ஷார்ப்பாக வெட்டிக்கலாம். வெட்டிட்டு அப்புறம் அது எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்க்கலாம். கட் பண்ணிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குச்சி இந்த பக்கம் வந்து நல்லா ஷார்ப் பண்ணிட்டோம். ஷார்ப் பண்ண பின்னாடி இந்த ஹோல்ஸில் இப்படி போடுறோம். இது அடுத்த ஹோல்ஸில் இப்படி வெளியே வரணும். இப்படி வரல லைட்டாக வச்சுட்டு இப்படி தட்டுறோம்.
எடுத்தாச்சு. கொட்டாங்குச்சி வந்து நல்லா ஷேப் வந்து ஒரே மாதிரி இருக்கிறத எடுத்துக்கணும். கொஞ்சம் முன்ன பின்ன உடஞ்சிருக்கிற குச்சி கொட்டாங்குச்சி எடுக்கக்கூடாது. இப்போ இந்த ஹோல்ஸில் போட்டோம், இந்த ஹோல்ஸ் இந்த பக்கம் வந்துருச்சு. தேவையில்லாத பாருங்க, இதை கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நல்லா அழகான அளப்பு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து இன்னும் கொஞ்சம் அழகாக பண்ணணும்னா இந்த மாதிரி இந்த சீட் எடுத்து இன்னும் தேய்ச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கத்திரி கூட தேய்ச்சிடலாம் ஃபஸ்ட்டு. இப்போது இந்த மாதிரி க்ளீனாக எடுத்து கொட்டாங்குச்சி கொட்டாங்குச்சி பார்க்குறோம். நல்லா சேஃபாக இருக்கிற கொட்டாங்குச்சி எடுத்து ஃபஸ்ட்டு ஒரு ஹோல்ஸ் போடுறோம் பெருசு பெருசாக. அடுத்து அதுலேயே இருக்கிற அந்த 3 கண்ணில் இருக்கிற ஒரு சின்ன ஹோல்ஸ் நம்ம அந்த 3 கண்ணில் ஒரு கண்ணில் பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்படி நகத்தில் இப்படி இப்படி பண்ணோம்னாவே அது ஹோல்ஸ் ஆகிடும். அதில் வந்து அதுக்கு நேராக வச்சு இந்த அடுத்த ஹோல்ஸை போடுறோம். இந்த குச்சி தேவையான அளவு நம்ம நீளத்துக்கு தேவையான அளவு கட் பண்ணுறோம். கட் பண்ணி இந்த ஹோல்ஸ் கரெக்டாக மாட்டுறோம். எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணிடுறோம். இதெல்லாம் ஒரு கத்தி வச்சு அந்த மேலே இருக்கிற அந்த நார் பூரா க்ளீன் பண்ணுறோம். இந்த மாதிரி ஒரு காட்டனில் வந்து கொஞ்சம் எண்ணெய் போட்டு இப்படி நல்லா இப்படி தேய்ச்சிக்கணும்னா பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும், ஷைனிங்காக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அளப்பு ரெடி ஆயிடுச்சு. நமக்கு தேவையான அளவு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி கொட்டாங்குச்சி வச்சுக்கலாம். நமக்கு சின்னது வேணும் சின்னதாக, பெருசு வேணும் பாருங்கள். இப்போ நம்ம ஏற்கனவே போட்டது பார்த்திங்கன்னா சின்ன கொட்டாங்குச்சி எடுத்து சின்ன குச்சியாக போட்டிருக்கோம். இது பெரிய கொட்டாங்குச்சி, பெரிய அளவு. நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். Thank you.